அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் மார்கழி மாதம் 7ஆம் தேதி, அதாவது 22/12/2024 ஆண்டு டிசம்பர் மாதம் ஞாயிற்றுக்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் நம்முடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட நாளாக இருக்க போகுது? நான் நிறைய பதிவுகளில் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு வர விஷயம் என்னென்னா, வாரம் முழுக்க செவ்வாய் வெள்ளிக்கிழமை கூட கோயிலுக்கு போகாமல் இருந்துக்கோங்க, தப்பு கிடையாது. ஆனால் ஞாயிற்றுக்கிழமையில் காலை நேரமோ அல்லது மாலை நேரமோ சிம்ம ராசிகள் கட்டாயம் சூரிய பகவானை வழிபாடு செய்யணும். சூரிய பகவானை வழிபாடு மட்டும்தான் உங்களை பொறுத்த வரைக்கும் சிறப்பான வழிபாடுன்னு சொல்லலாம். எவ்வளோ கஷ்டம் இருக்கட்டும், தீர்வு இல்லாத பிரச்சனை கூட தீர்வு கிடைக்கணும்னாக்கா உங்களுடைய ராசிக்கு அதிபதியோட வழிபாடை தொடர்ந்து நீங்கள் செய்யணும். புரியுதுங்களா? உலகத்துக்கே வெளிச்சம் கொடுக்குறவர் உங்களோட வாழ்க்கைக்கு வெளிச்சம் கொடுக்காம போயிடுவாரா? ஆனால் இப்போ வரைக்கும் ஏதாவது ஒரு விதத்தில் இருட்டு வாழ்க்கையை தான் வாழ்ந்துட்டுருக்கீங்க. நான் பல பதிவுகளில் சொல்லியிருப்பேன், சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் நிறைய கஷ்டங்களை உள்ளுக்குள்ளே வச்சுருக்கீங்க. எத்தனை நாளைக்கு மறைக்க முடியும்? யார்கிட்ட சொல்கிறதுன்னு தெரியாமலும் இருக்கீங்க. உங்களுடைய கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் தெய்வ வழிபாட்டின் மூலிமா கொஞ்சம் கொஞ்சம் வந்துட்டு சரி செஞ்சுக்கிட்டு வரீங்க. ஆனால் அது முழுமையாக உங்களை விட்டு விலகணும்னு நினச்சின்னா கட்டாயம் சூரிய பகவான வழிபாடு தொடர்ந்து செய்யணும். அனுதினம் செஞ்சால் இன்னும் சிறப்பான விஷயம்தான். முடியாத பட்சத்தில் தான் லீவு நாள் இருக்கக்கூடிய இந்த ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு அமைப்புன்னு பாருங்களேன். சிம்மராசிக்காரங்க சிரமப்படக்கூடாது, அவங்களுடைய வேலை வெட்டிலாம் வந்து கெடக்கூடாதுன்னு சொல்லிட்டு உங்களுடைய அதிபதியுடைய ஞாயிற்றுக்கிழமை நாள் தான் உங்களுடைய வழிபாடே இருக்குது. சரிங்களா? நல்லவங்க நீங்கள், நல்லதே நினைக்கிறவங்க, எல்லாருக்கும் நல்லதாகவே நடக்கணும்னு ஆசைப்படக்கூடியவங்க. இப்படிப்பட்ட உங்களுக்கு கஷ்டமோ நஷ்டமோ ஜாஸ்தியாக இருக்குன்னா கவலையே பட வேணாம். சீக்கிரமாக அது ஒரு விதத்தில் சரியாயிடும். ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாளினுடைய பலன் திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி காலபுருஷ தத்துவத்தில் 5வது ராசியாக வலம் வரக்கூடிய உங்களுக்கு நவகிரகனுடைய அமைப்பினால் எப்படிப்பட்ட நாளாக இந்த நாள் இருக்க போகுதுன்னா, சிறப்பான நாள். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தியாகக்கூடிய நாள். உங்களுடைய செயல்பாடுகளால் மற்றவங்களை கவர்ந்து ஈர்ப்பீங்க. மற்றவங்களால செய்ய முடியாத விஷயத்த, மற்றவங்களால செய்யவே நினச்சி கூட பார்க்க முடியாத விஷயத்த கூட சர்வசாதாரணமாக செஞ்சு முடிப்பீங்க. ஏன்னா கடின உழைப்பினால தான் இன்ன வரைக்கும் தனி மரமாக நின்னாலும் மற்றவங்க அண்ணாந்து பார்க்கக்கூடிய மாதிரி தான் ஒரு படி மேலேயாவது நிற்கிறீங்க. உங்களுக்கு இந்த நாளுடைய பலன்களை இப்போ விரிவாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு விஷயம், சிறப்பான நாள்னு சொல்லிட்டேன். இன்றைக்கி உங்களுக்கு சந்தோஷத்துக்கு எந்த ஒரு குறையும் இருக்காது. எல்லா விதங்களையும் சந்தோஷம் இருக்கும். குடும்பத்தில், நட்பு வட்டாரத்தில், அக்கம் பக்கம் இருக்கிறவங்க கிட்ட, உறவுக்காரர்கள் வகையில் எல்லா விதங்களையும் சந்தோஷம் உண்டாகும். குறிப்பாக உங்களோட பிள்ளைகளுடைய செயல்பாடுகள் உங்களுக்கு பெருமை சேர்க்கும், சந்தோஷத்தை கொடுக்கும்.
அதே மாதிரி இத்தனை நாளாக செலவுகள் அப்படிங்கிறது என்னதான் திட்டம் போட்டு செஞ்சாலும் சரி, ஏதாவது ஒரு விதத்தில் செலவுகள் அதிகமாகிட்டே இருந்துச்சு இல்லையா, அந்த நிலை இன்னைக்கு மாறும். செலவுகள் கட்டுக்குள்ள வரும். அதற்கு தகுந்த மாதிரி பண வரவு உங்களுக்கு அதிகமாகும். ஒரு சிலருக்கு சொத்து சேர்க்கை இருக்குது, சொத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் தீர்வாகும். குறிப்பாக புதுசாக சொத்து வாங்குறதுக்கான உங்களுடைய முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். அதே மாதிரி கடன் பிரச்சனையால் மாட்டிக்கிட்டு முழிச்சிட்டு கூடிய சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த நாளில் அந்த கடன் பிரச்சனை, அந்த நெருக்கடிகள் விலகுங்க. அந்த கடனை வந்து தீர்ப்பதற்கான வழி பிறக்கும். உங்களுக்கு வர வேண்டிய பணம் கைக்கு வந்து. அடுத்ததாக குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவி உறவு மேம்படும். ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு ஆறுதலாக புரிஞ்சுக்கிட்டு நடந்துப்பீங்க. அதே மாதிரி வாழ்க்கை துணை வழியிலையும் உங்களுக்கு அனுகூலமான பலன் உண்டு. அவர்களால் உங்களுக்கு ஏற்படுத்த சங்கடங்களும் இன்னைக்கு மறையுதுங்க. அடுத்த அலுவலக பணிகளில் இருக்கக்கூடிய, அதாவது உத்தியோக பணிகள் இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த நாள் அப்படிங்கிறது பணியிடங்களில் உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள் எல்லாமே விலகக்கூடிய நாளாக இருக்குது. இன்னைக்கு லீவ் ஆச்சேம்மா, எப்படிம்மா வேலையை பற்றி சொல்கிற அப்படின்னு கேட்டிங்கன்னா, எப்பவுமே வேலையில் இருக்கக்கூடிய நெருக்கடி அப்படிங்கிறது நம்ம வீட்டிலேயே இருந்தாலும் அது ஒரு மாதிரி குடைச்சலை கொடுத்துட்ருக்கோம். ஃபோன் மூலியமாவது இல்லை நம்ம மனசுக்குள்ளேயே ஏதாவது ஒரு மாதிரி இருக்கும். ஆனால் இந்த நாளில் உங்களுடைய மேல் அதிகாரிங்கிட்ட ஒரு நல்ல செய்தி உங்களை வந்து சேரும். உங்களுக்கு பணியிடங்களில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள் விலகுவதற்கான வாய்ப்புகளும் உண்டுங்க. அடுத்த சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய சிம்மராசிக்கு வியாபாரம் விற்பனை அப்படிங்கிறது லாபத்தை கொடுக்கும். உங்களுடைய வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். வாடிக்கையாளர்கிட்ட நீங்கள் நடந்துக்கிற அந்த கனிவான அணுகுமுறையினால் அவங்களே அவங்களுக்கு தெரிந்த வாடிக்கையாளர்களை உங்களுக்கு அறிமுகப்படுத்துவாங்க. இதன் காரணமாக வியாபாரம் பெருகுங்க. மேலும் இந்த நாளில் தொலைதூர பயணங்கள் போவீங்க. அந்த பயணங்கள் உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். இந்த சொந்தமாக வேலை செய்யக்கூடிய அன்பர்களுக்கு, அதாவது சொந்தமாக தொழில் செய்கிறவங்களுக்கு ஆணாக இருக்கட்டும் பெண்ணாகட்டும், உங்ககிட்ட வேலை பார்த்த ஊழியர்களால் உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள் இன்னைக்கு சரியாகும். அவர்களுடைய ஒத்துழைப்பு இன்னைக்கு உங்களுக்கு மன நிறைவை கொடுக்குங்க. அடுத்ததான் உங்களுடைய வியாபாரத்தில் உற்பத்தியை அதிகரிப்பீங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய கருத்துக்கள் மற்றவர்களால் மதிக்கப்படும். பிள்ளைகளால் உங்களுடைய மனக்கலக்கம் நீங்கும். நீங்கள் எதிர்பார்த்த பண வரவு இன்னைக்கு சரியான நேரத்தில் கிடைக்கும். அதே மாதிரி உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே இன்னைக்கு பூர்த்தியாகும். நண்பர்கள் வழியில் நட்பு வட்டாரத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு உதவிகள் கிடைக்கும். மேலும் கணவன் மனைவி உறவு அப்படிங்கிறது முன்னாடி நான் சொன்னேன், ஒத்துழைப்பாக இருப்பீங்க, ஒருத்தர் விட்டு கொடுத்து நடந்துப்பீங்கன்னு சொல்லிட்டு. குறிப்பாக உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த கருத்து வேறுபாடு அப்படிங்கிறது சுத்தமாக மறைஞ்சு போகுங்க. எதிர்பார்த்த உதவிகளும் சரியான நேரத்துக்கு கிடைக்கும். உங்களுக்கு எடுத்தெறிஞ்சு பேசினவங்களாம் இப்போ உங்ககிட்ட வழியை வந்து பேசக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. குறிப்பாக அந்த நாளில் சிம்ம ராசிக்காரர்கள் உங்களுடைய எதிரிகளை எல்லாமே சமாளிப்பீங்க. உங்களை போட்டியை நினச்சாலும் சரி, பொறாமையை நினச்சாலும் சரி, உங்களை எதிரியை நினச்சாலும் சரி, யாரெல்லாம் உங்களை வந்து தப்பாக நினைக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் இன்றைக்கி பெரிய பதிலடி கொடுப்பீங்க. குறிப்பாக இந்த நாளில் இந்த வாரம் முழுக்க நீங்கள் போராட்டம் பண்ணியிருந்தா கூட சரி, இந்த நாளில் உங்களுடைய போராட்டங்கள் மறையுது. நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய ஒரு சாதகமான நாள்னு குறிப்பிட்டு சொல்லலாம்.
மேலும் சொல்லணும்னா இந்த நாளில் உங்கள் மனசுக்கு விரும்பிய பொருட்களை வாங்கி சந்தோஷப்படுவீங்க. பொதுமக்கள் மத்தியில் உங்களுக்கு சாதகமான வாய்ப்புகள் கிடைக்கும். சமூகத்திலையும் உங்களுடைய மதிப்பு மரியாதை உயருங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் மகிழ்ச்சி உண்டாகும். கடினமான விஷயங்களை கூட இன்னைக்கு எளிமையாக புரிஞ்சிட்டு நடந்துப்பீங்க. மனசளவில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகுது. உங்களுடைய தோற்ற பொலிவு கூட மேம்படுதுங்க. ரொம்ப அழகாக தெரிய போறீங்க. அடுத்தா இந்த நாளில் குடும்பத்தை ஆளும் பெண்மணிகளுக்கு உற்சாகமான நாள். நீண்ட நாள் கனவுகள் நிறைவேறக்கூடிய நாள். பொன் பொருள் சேர்க்கைக்கு வாய்ப்புகள் இருக்கு. கணவருடைய ஆதரவின் காரணமாக இந்த நாள் முழுக்கவே உங்களுக்கு உற்சாகம் நிலைக்கும். அடுத்ததான் வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு இந்த நாள் பணியிடச் சூழலும் சிறப்பாக இருக்குது. உங்களுடைய குடும்பத்தாருடைய ஆதரவின் காரணமாக நீண்ட நாளாக ஒரு பொருளை வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்க இல்லையா, அந்த பொருளை இன்றைக்கி வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இதுவே சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய சிம்மராசி பெண்களுக்கு உங்கள் தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். லாபம் நீங்கள் எதிர்பார்த்த விட ஒரு படி கூடுதலாகவே கிடைக்குங்க. உங்ககிட்ட வேலை பார்க்கக்கூடிய பணியாளருடைய ஒத்துழைப்பு அப்படிங்கிறது உங்கள் வியாபாரத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகுங்க. அடுத்த அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். மேலிடத்துல உங்களை பற்றின புரிதல் உண்டாகும். நீண்ட நாட்களாக உங்களுக்கு தொல்லை கொடுத்துட்டு வந்த எதிர்ப்பாளர்கள் எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு சாதகமாக மாறிடுவாங்க. ஆக மொத்தத்தில் இந்த நாளில் சிம்ம ராசி அன்பர்களுக்கு நீங்கள் கூலி வேலை செஞ்சாலும் சரி, படித்தவங்களா இருங்க, படிக்காதவங்களா இருங்க, எந்த தொழில் செஞ்சாலும் சரி, கம்ப்யூட்டர் தூக்குறவங்களா இருங்க, இல்லை கடப்பாறையை தூக்குறவங்களா இருங்க, கை நீட்டி சம்பளம் வாங்குறவங்களா இருங்க, மற்றவங்களுக்கு கை நிறைய சம்பளம் கொடுக்குறவங்களா இருங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருங்க, இல்லை பங்கு வர்த்தகத்தில் பட்டையை கலக்கூடிய ஆட்களாக இருங்க, யாராக இருந்தாலும் இந்த நாளில் உங்களுடைய பண தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகுது. உங்களுடைய சேமிப்புகள் உயருது. ஆக மொத்தத்தில் இந்த நாள் தனவரவு தாராளமாக இருக்கக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்கு. மற்றபடி பண விஷயம் ஓகே. மனசளவில் உடல் அளவில் ஏதாவது பாதிப்பு வருமானு கேட்டீங்கன்னாக்கா சுத்தமாக கிடையாது. நான் முன்னாடியே ஸ்டார்டிங்கில் சொன்னேன், இந்த நாள் அப்படின்றது ரொம்ப சிறப்பான நாளாக உங்களுக்கு அமையணும். நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி காலை பொழுதுலேருந்து மாலை பொழுது வரைக்கும் நீங்கள் நினைத்த காரியங்கள் எல்லாமே உற்சாகமாக இருக்கும். நீங்கள் தூங்குறது அப்படின்றது நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய அளவுக்கு நிறைவான நாளாக இந்த நாள் உங்களுக்கு முடிஞ்சு வருங்க. மேலும் இந்த நாளில் உங்களுடைய அதிர்ஷ்டமான திசை வடக்கு திசை, அதிர்ஷ்டமான எண் 5, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் இளம் சாம்பல் நிறம். இந்த நாளில் இந்த நிறத்திலான ஆடைகளை பயன்படுத்துங்க. அப்படி இல்லையா இந்த கலரில் ஏதாவது ஒரு பொருட்களை கூட வச்சுக்கோங்க. அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்கும், அதிர்ஷ்டம் நிலைக்கும். அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம். இவங்க 3 பேரையும் தான் நம்ம என்ன சொல்லுவோம், சிம்ம ராசின்னு பொதுப்படியாக சொல்லுவோம். ஸோ இதில் மக நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் அப்படிங்கிறது சாதகமான நாளாக அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தேவைகள் எல்லாமே நிறைவேற்றிப்பீங்க. தாய் வழி உறவுகளாலையும் உங்களுக்கு அனுகூலமான பலன் உண்டு. தாய் வழியில் சொத்துக்கள் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. திட்டமிட்டு செயல்படுவீங்க. நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடங்களில் பாராட்டுகளுக்கு ஆளாவீங்க. ஆகமத்தில் உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்குது, எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகுது. அடுத்த பூரம் நட்சத்திரம். அரசியல்வாதிகளுடைய ஆலோசனை உங்களுக்கு மதிப்பை ஏற்படுத்தும். குறிப்பாக அந்த நாளில் உங்கள் மீது பழி சுமத்திருப்பாங்க, வீண் விமர்சனத்தை வச்சுருப்பாங்க. அதெல்லாம் இன்றைக்கி நீங்கள் பொருட்படுத்தவே மாட்டீங்க.
உற்சாகமாக செயல்படுவீங்க. ஒரு வரியில் சொன்னாக்கா மகிழ்ச்சி உண்டாக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்கு. அதுதான் உத்திரம் நட்சத்திரம் 1ஆம் பாதம். இந்த நாளில் உங்களுக்கு பொலிவு மேம்படக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்கு. எந்த வகையிலையும் குழப்பத்திற்கு இடம் கொடுக்காம தெளிவாக இருப்பீங்க. எடுத்த காரியத்தை சிறப்பாக செய்து முடிப்பீங்க. அதே மாதிரி உங்களுடைய எதிர்பார்ப்புகள் இன்னைக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும். நினச்சது நிறைவேறக்கூடிய நாள்னே சொல்லலாங்க. மேலும் உங்களுடைய வாழ்க்கை துணை வழியில் உறவுகளால் உங்களுக்கு இன்னைக்கு உற்சாகமான நாளாக அமைய பெறுவீங்க. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த பலன்களை வைத்து இந்த நாள் அப்படிங்கிறது 100க்கு 100% உங்களுக்கு லக்கியான நாள்னே சொல்லலாம். அதாவது அதிர்ஷ்டமான நாள்னு குறிப்பிட்டு சொல்லலாம். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வாழ்த்துக்கள்.